K Lakshmi, K Lakshmi, K Lakshmi. Lakshmi, என்னம்மா இது? நீ எங்க இங்க வந்த? நில்லுமா. நீ சொர்க்கத்துல வாழ போறேன்னு நான் வழி அனுப்பி வச்சேன். இப்படி நரகத்து வாசல்ல வந்து நிக்கிறியே.
ஏமா, நீங்க எல்லாம் படிச்சவங்க, மத்தவங்களுக்கு வழிகாட்டியா இருக்க வேண்டியவங்க. சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் இப்படி விவாகரத்துன்னு கோர்ட்டுக்கு வந்து நிக்கலாமா? கல்யாணங்கிறது ஆயிரங்காலத்து பயிருன்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த காலத்துல அது 5-6 வருஷம் கூட தாங்க மாட்டேங்குது. இதோ பாருங்க, குடும்பம்னா குழப்பம் இருக்கத்தான் செய்யும். உடனே விவாகரத்தா? அவசரப்படாதீங்க, சேர்ந்து வாழ முயற்சி பண்ணுங்க.
அதுக்கு இனிமே வழியே இல்லை. பேசி தீர்க்க முடியாத அளவுக்கு எங்க பிரச்சனை வளர்ந்துருச்சு.
நீங்க என்ன சொல்றீங்க?
என்ன பொறுத்தவரை எல்லாம் முடிஞ்சு போச்சு. மறுபடியும் அவரோட சேர்ந்து வாழ நான் விரும்பல.
சரி, உங்க ரெண்டு பேருக்கும் ஒரு வருஷம் ஜுடிஷியல் செப்பரேஷன் கொடுக்கறேன். அதுக்கப்புறமும் நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழலைன்னா உங்க விவாகரத்து உறுதி செய்யப்படும்.
லக்ஷ்மி,
கூப்பிட்டீங்க, பேச மாட்டேங்கிறீங்க.
என்ன பேசுறதுன்னு எனக்கு தெரியல. இதுக்கு தான் நான் சொன்னேன் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போனேன். நீ கேட்க மாட்டேன்ட்டு. இப்ப கூட லேட் இல்ல லட்சுமி.
சட்டபூர்வமா நம்ம பிரிக்கப்பட்டு விட்டோம். ஆனா மனசால நம்ம பிரிஞ்சு எவ்வளவோ நாளாச்சு.
ஆமா, எங்க தங்க போற? பழைய ஹாஸ்டலுக்கு போறியா?
எதுக்கு? உலகம் உருண்டை நிரூபிக்கிறதுக்கா? எப்படிங்க நாங்க போக முடியும்? என் கல்யாணத்துக்கு வாழ்த்து சொன்ன ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாம் இன்னும் அங்கதான் இருக்காங்க.
செலவு பணம் வச்சிருக்கியா? வேணும்னா நான் தட்டுமா?
இந்த கேள்வி எல்லாம் என்ன உண்மையா நேசிக்கிறவங்க கேட்க வேண்டிய கேள்வி. நான் வரேன்.
லட்சுமி, உனக்கு உண்மையிலேயே வருத்தம் இல்லையா?
ஒரே ஒரு வருத்தம் தான், உங்களை நிரந்தரமா பிரியறதுக்கு இன்னும் ஒரு வருஷம் காத்திருக்க வேண்டியது இருக்கே, அந்த வருத்தம் தான்.
உங்களுக்கு எல்லாம் எதுக்குடா காதல்? ஒரு பொண்ணோட வாழ்க்கையை அழிச்சிட்டு கொஞ்சம் கூட கலக்கமே இல்லாம வந்து கார்ல ஏறிய நீ எல்லாம் ஒரு மனுஷனா?
ஏய், நீ கோர்ட்ல பியூன் தானே, வக்கீல் மாதிரி வக்காலத்து வாங்குற?
நான் வக்கீல் இல்லைங்க, அடியும் உதவி வாங்கிட்டு அவளை உங்களோட வாழ அனுப்பிச்சவன்.
ஓ, நீ லட்சுமியோட முறப்பையனா?
ஆமா. இந்த பாருங்க, என்ன நடந்திருந்தாலும் அதுக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். தயவு செஞ்சது விவாகரத்து மட்டும் வேணாம்.
இந்த அறிவுரை எல்லாம் அவகிட்ட சொல்லுங்க.
சார், நான் சொல்றது கேளுங்க சார். சார் சார் கொஞ்சம் இருங்க சார். சார் லட்சுமி, உன் வாழ்க்கை இப்படி ஆகணும், இதுக்காகவா நான்?
அத்தா, என்ன திட்டுங்க, கேலி பண்ணுங்க, ஏதோ பெருசா படிச்சுட்டோங்கிற திமிர்ல எங்களை எல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டியே, இப்ப என்னாச்சு அப்படின்னு கிண்டல் பண்ணுங்க, அதனால தாங்கிக்க முடியும். ஆனா தயவு செய்து என் மேல இறக்கப்படாதீங்க. என்ன எவ்வளவு பெரிய தோல்வியை என்னால சந்திக்க முடியும். யாரோட அனுதாபத்தையோ பரிதாபத்தையோ என்னால தாங்கிக்கவே முடியாது.
அடுத்து என்னம்மா செய்ய போற? ஊருக்கு போறியா?
உறவுகளை எல்லாம் உதறி எறிஞ்சிட்டே வந்திருக்கேன். இப்ப எந்த மூஞ்சி வச்சுக்கிட்டு அங்க போவேன்?
வேற எங்கம்மா தங்க போற?
யோசிக்கணும்.
ஒண்ணு செய்யுமா, எங்க வீட்டுல ஒரு போர்ஷன் காலியா இருக்கு, அங்க வந்து தங்கிடு.
வாழ்க்கைங்கிறது வரவும் செலவும் நிறைஞ்சதுதான். ஒரு புது உறவு கிடைக்கிறதுனாலே ஒரு பழைய உறவை நாம இழக்க போறோம் தான் அர்த்தம்.
அற வாங்க போறேன், கொஞ்ச நேரம் சும்மா நில்லு. ஆடாம நில்லு.
நான் ஒன்னும் ஆடல, நீ தான் ஆடுற. சீக்கிரம், எனக்கு பசிக்குது.
புடவை கட்டிக்கிட்டு அப்புறம் சாப்பிடலாம்.
நான் சாப்பிட்டுட்டே கட்டிக்கிறேன். எவ்வளவு நேரமா கட்டுது குடிங்க. எத்தனை வருஷமா சொல்லி கொடுக்குறேன், ஒரு நாளைக்காவது ஒழுங்கா புடவை கட்டுறியா? சொல்லி கொடுத்து எனக்கு வயசாயிடும் போல இருக்கு. வர வர நீ சரியில்லை.
பொண்டாட்டிக்கு புடவை கட்ட தெரியல, நீ எல்லாம் ஒரு புருஷன். நீயும் புடவை கட்டிக்க வந்தியா? யார் நீ?
அடட, வாமா வா.
ஓ வாமா வா, வாமா வாமா.
கல்யாணி, இது லட்சுமி.
லக்ஷ்மியா? நான் வாமா நினைச்சேன்.
லட்சுமி, இதான் என் மனைவி கல்யாணி.
நமஸ்காரம்.
உனக்கு சொன்ன போர்ஷன் மாடியில இருக்கு, வா போலாம்.
ஐயோ மாடிக்கா போற, பாத்து போ, அங்க மாடிக்கார இருப்பான்.
உனக்கு டிஃபன் எடுத்து வச்சிருக்கேன், நீ போய் சாப்பிடு. வா போலாம்.
போ, நான் சாப்பிட போறேன். பார்த்தா வயிறு வலிக்கும்.
இதாம்மா நான் உனக்கு சொன்ன போர்ஷன், பிடிச்சிருக்கான்னு பாரு.
எனக்கு இது போதும், நான் தனியா தானே இருக்க போறேன்.
நான் எதுக்கு சொல்றேன்னா, உன் புருஷன் வீட்டுல நீ ரொம்ப வசதியா இருந்திருப்ப.
வசதிங்கிறதே வந்து போறது தானே. அதுக்கு அசதி வரும்போது அடுத்த நிமிஷமே நம்மளை விட்டு போயிடும். அப்புறம் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும்.
நீ என்ன கேட்க போறேங்கிறது எனக்கு தெரியும். ஏன்னா இந்த வீட்டுக்கு வந்த யாருமே இந்த கேள்வியை கேட்காம போனதே இல்லை. நானும் பதில் சொல்லி சொல்லி பழகி போயிட்டேன். என் மனைவியை பத்தி தானே கேட்க போற? நான் அவளை கல்யாணம் பண்ணிக்கும் போது நல்லா தான் இருந்தா. ஒரே ஒரு ஏழை தாத்தாவை தவிர அவளுக்கு இந்த உலகத்துல வேற யாருமே இல்லை. எனக்கு அவளை பிடிச்சிருந்துச்சு, அவளுக்கு என்ன பிடிச்சிருந்துச்சு. ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். கொஞ்ச காலம் ஒரு நல்ல மனைவி தான் கணவனுக்கு கொடுக்க வேண்டிய அத்தனை சுகத்தையும் அவ எனக்கு கொடுத்தா. நான் என் வாரிசு எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்தேன். ஆனா என் வாழ்க்கைய அவ வயிற்றுக்குள்ள செத்து போச்சு.
என்ன சொல்றீங்க?
குழந்தை வயிற்றுல இறந்துருச்சு. அந்த அதிர்ச்சியில அவ மூளை பாதிச்சு அவ இந்த மாதிரி ஆயிட்டா. இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் அவ ஒரு பைத்தியம். ஆனா என்னால அப்படி நினைக்க முடியல. நான் என்ன நினைக்கிறேன்னா, அவ வயிற்றுல செத்து போன அந்த குழந்தை வேற எங்கேயும் போல, அவளுக்குள்ளேயே ஐக்கியமாகி அவளே ஒரு குழந்தை ஆயிட்டா. இப்ப நான் பொண்டாட்டியோட குடும்பம் நடத்துற புருஷன் இல்ல, ஒரு பொறுமையில்லாத குழந்தையோட போராடிக்கிட்டு இருக்க தகப்பேன். போக போக புரிஞ்சுக்குவேன். அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், இந்த போர்ஷன்ல ஒரு சினிமா கேமராமேன் குடியிருக்கான். அவன் ஒரு மாதிரி டைப், கொஞ்சம் முன்கோவி, முரட்டு சுபாவம் உள்ளவன். அவனை கண்டா எனக்கே பயம்.
அப்படிப்பட்டவங்களெல்லாம் ஏன் குடி வச்சிருக்கீங்க?
அவன் கொடுக்கிற காசுக்காகவா? இல்ல, அவன் வாழ்ந்துகிட்டு இருக்கானே அந்த வாழ்க்கைக்கா.
ஒரு நல்ல பொண்டாட்டி இருந்தாலே ஃபேஷனுக்காக ஒரு வப்பாட்டி வச்சுக்கிட்டு இருக்க அந்த காலத்துல செத்து போன மனைவியை நினைச்சு அவன் விட்டுட்டு போன குழந்தைக்காக வாழ்ந்துகிட்டு இருக்கானே, அந்த மனிதாபிமானத்துக்கும் உண்மையான ஆண்மைக்கும் தான். மறுபடியும் சொல்றேன், தப்பி தவறி இந்த ரூம் பக்கம் காலடி எடுத்து வச்சிடாத.